ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எல்லாரும் நீங்க கேட்டுட்டு இருந்த வாழை நார் பட்டு தான் பார்க்க போறோம். ரொம்ப சூப்பரான கலெக்ஷன். இது பாத்தீங்க அப்படின்னா saree ஃபுல்லா இந்த மாதிரி டிசைன் பண்ணிருக்கோம். இது வந்து முந்தி டிசைன், கோல்டு வந்து முந்தி, saree colour Rexona வரும். இந்த மாதிரி ஜஸ்ட் புட்டா டிசைன் மட்டும்தான் வரும். இதுல பிளவுஸ் வராது, வித்தவுட் பிளவுஸ் தான். இதோட ரெகுலர் பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா 1300 வரும். நீங்க இப்போ நம்மளோட ஐடியா ஃபாலோ பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்றீங்க அப்படின்னா ஜஸ்ட் 1200 மட்டும்தான். டக்குனு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது லிமிடெட் ஸ்டாக் தான், சேம் டைம் லிமிடெட் ஆஃபர் மட்டும் தான். டக்குனு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்ல கலர் போட்டு விடுங்க. சேம் டைம் கமெண்ட்ல பாத்தீங்க அப்படின்னா வாழைநார் அப்படின்னு போடுங்க, நானே உங்களுக்கு கலர் சென்ட் பண்ணி விட்டுறேன். Thank you. Hi friends, இன்னைக்கு நம்ம எல்லாரும் நீங்க கேட்டுட்டு இருந்த வாழை நார் பட்டு தான் பார்க்க போறோம். ரொம்ப சூப்பரான கலெக்ஷன். இது பாத்தீங்க அப்படின்னா saree ஃபுல்லா இந்த மாதிரி டிசைன் பண்ணிருக்கோம். இது வந்து முந்தி டிசைன், கோல்டு வந்து முந்தி, saree colour Rexona வரும். இந்த மாதிரி ஜஸ்ட் புட்டா டிசைன் மட்டும்தான் வரும். இதுல பிளவுஸ் வராது, வித்தவுட் பிளவுஸ் தான். இதோட ரெகுலர் பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா 1300 வரும். நீங்க இப்போ நம்மளோட ஐடியா ஃபாலோ பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்றீங்க அப்படின்னா ஜஸ்ட் 1200 மட்டும்தான். டக்குனு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது லிமிடெட் ஸ்டாக் தான், சேம் டைம் லிமிடெட் ஆஃபர் மட்டும் தான். டக்குனு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்ல கலர் போட்டு விடுங்க. சேம் டைம் கமெண்ட்ல பாத்தீங்க அப்படின்னா வாழைநார் அப்படின்னு போடுங்க, நானே உங்களுக்கு கலர் சென்ட் பண்ணி விட்டுறேன். Thank you.